ஹரி ஓம் சாய்ராம். இனிய காலை வணக்கம், இனிய விடியற்காலை வணக்கம். இந்த ப்ரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய குருவை நீங்கள் அறிய முற்படுறீர்களா? இந்த குரு என்பவர் வந்து எந்த ரூபத்தில் வேணால் உங்களை வந்து பார்க்கலாம். அவர் உங்களை தேடி வருவார். அப்படிப்பட்ட அந்த குருவை நீங்கள் சிஷ்யனாக அமைந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அங்கம் வகிக்கிறீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி தாங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது? அதுதாங்க எல்லாமே சுலபந்தாங்க. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல தெய்வ பக்தியும் நல்ல எளிமையாகவும் சிறுபான்மை மனதுடன் பெரிய மனதுடன் தர்ம சிந்தனையுடன் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் உங்களுக்காக அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார் அப்படின்னா, இந்த உலகத்திற்காக அர்ப்பணிக்கிறார்னா அவரே உங்களுக்கு சிறந்த குருவாக இருப்பார். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். என்ன புரியுதுங்களா? அவர் தாங்க ரவிசங்கர் சித்தர். சித்தத்திலே அஸ்த நட்சத்திரத்தில் கூடிய ஒரு கன்னியா ராசியில் பிறந்து இப்போது அற்புதமாக வலம் வந்துட்டுருக்காருங்க. அவரை நீங்கள் இறுக்கமாக பிடிச்சிக்கிங்க. இந்த காலகட்டத்தில் இந்த கிரக மாற்றத்தில் அவர் சொல்வதெல்லாம் கண்டிப்பாக பலிக்கும், நடக்கும். ரொம்ப எளிமையான முறையில் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், அவ்வளோதாங்க. எம்பெருமான் ஈசன் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய அந்த குரு மந்திரத்தை அற்புதமாக சொல்லி எம்பெருமான் ஈசனுடன் கலந்து இந்த வாழ்க்கையில் நாம் என்ன பலன் பெற வேண்டுமோ, மறுபடியும் மறுபடியும் இந்த உடல் இந்த உயிர் நம்மை விட்டு அகலக்கூடாதுன்ற ஒரே பிரார்த்தனையோட வாங்க அண்ணாமலையாரை பார்ப்போம், கிரிவலம் வருவோம், அதனுடைய இன்பத்தை அனுபவிப்போம். இனிமே அந்த ரவிசங்கர் சித்தர் அந்த கிரிவல பாதையில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அவருடைய அந்த ஆசி, அந்த ஆசீர்வாதம், அருணாச்சலத்தினுடைய அந்த ஆசீர்வாதத்தோட உங்களுக்கும் உங்கள் குடும்ப நண்பர்களுக்கும் கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். இந்த வருடம் எழுதக்கூடிய அத்தனை மாணவ மாணவிகளுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று இன்பத்துடன் வாழ இந்த குருஜியின்.